சடலாம் உடுப்பு துவைக்குது. தண்ணிய பாருங்கய்யா. அது வந்து பாத்தீங்கன்னா அதான் மெயின் ரோட், வவுனியா மதவாச்சி. தண்ணி இந்த ரோட்ல இருந்து இங்க ஊருக்குள்ள போய்கிட்டு இருக்குங்க.
வணக்கம், நான் சுதர்சன் Suthan vlogs. இன்னைக்கு எங்க நிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மண்.
பாத்தீங்கன்னா மன்னார்ல இருந்து வவுனியா போற ரோடு, அதாவது பாத்தீங்கன்னா mannar மதவாச்சி ரோட்ல தான் நிக்கிறேன். mannar இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இரவுலையெல்லாம் அடிச்சு இங்க பக்கம் வந்திருக்கு ரோட் பக்கம். அதுகிட்ட பாத்தீங்கன்னா ஒரு குவியல் இருக்கு. எல்லாம் ரோட்ல அடிச்சு கொண்டு வந்து விட்டுருக்கு. எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே கிளீன் பண்ணிருக்காங்க. நிறைய கிளீன் பண்ணி கிளீன் பண்ணி எடுத்துட்டாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க mannar கரிச்சட்டி பாலம் எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு. கரிச்சட்டி பாலங்க கிளீனா தான் இருக்கு. பழமையா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கு. ஏன்னா முதல்ல பாத்தீங்கன்னா இங்கால இருந்து இங்கால பக்கம் தண்ணி வருமா, மேல மேவி பாஞ்சு கொண்டு இருக்கும் அப்படின்னுவாங்க. கரிச்சட்டி பாலம் பக்காவா தாங்க இருக்கு. எனக்கு முன்னே பாத்தீங்கன்னா ஜூசி வந்து கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து கஞ்சல் குப்பை அது இதுன்னு சொல்லி நிறைய வந்து சேர்ந்துருக்கு. ரோட்ல இருக்கிறதால எல்லாத்தையுமே உடனே உடனே கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மழை நேரம் கூட அவங்க செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. நான் என்ன அப்டேட்ல பாத்துருந்தேன். வந்து பாத்தீங்கன்னா பருப்பு கடந்தான் ரோட் எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லா தண்ணியும் வயலுக்குள்ள தான். ரோட்டை கடந்து தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்கு. சடலாம் உடுப்பு துவைக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா முருங்கன் ரயில்வே கிராஸ். இதுக்கு இந்தியால ஒரு கொஞ்சம் தூரம் போகலாம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா போயிடாது, ஃபுல்லாகவே வெள்ளம் தான். இதோடைய ஆமி வந்து தடுத்துட்டாங்க. அங்கே என்னென்னா நிறைய பேர் வெள்ளத்தில் மாட்டுப்பட்டு இருக்காங்க. அவங்கள ஏற்றிட்டு வர்றதுக்கு தான் இப்போ அரேஞ்ச் பண்ணி கொண்டிருக்காங்க.
ஃபுல்லாகவே வெள்ளம் தான், தண்ணி தான் என் ரோட்டை கடந்து போய்கிட்டு இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா அதுகிட்ட ஆமி நிற்கிறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளத்தில் சிக்கியிருக்காங்க. அவங்கள காப்பாற்றுறதுக்காக ரெடி ஆகி கொண்டிருக்காங்க. இதில் தெரியுறது பார்த்தீங்கன்னா மெயின் ரோட். அதோட நிலைமையை பாருங்க எப்படி இருக்குன்னு. நான் என்ன நினைச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டுக்கரையை நோக்கி தான் தண்ணி போகணும்னு நினைச்சேன். இது மாறி வித்தியாசமாக நடக்குது பாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அதான் மெயின் ரோட், வவுனியா மதவாச்சி ரோட். மாறி தண்ணி இந்த ரோட்ல இருந்து இங்க ஊருக்குள்ள போய்கிட்டு இருக்குங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே வயல் தான். வயல் இதுக்கு அங்கெல்லாம் அப்படியே ஊர். இந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா கற்கடந்தபுரம்னு சொல்லுவாங்க. முருங்கனுக்கு பக்கத்துல இருக்க ஊர் உண்டு. இது ஃபுல்லாவே வயல் வயல் வயல். பார்த்தீங்கன்னா ஃபுல்லா வெள்ளை காடா இருக்கு. ஒரு சுழி வேற போய்கிட்டு இருக்கு.
நிற்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா முருங்கல்ல இருந்து ஸ்லாவத்துறை போற ரோட்ல தான் நிக்கிறேன். எனக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா தண்ணி அங்கால இருந்து இங்கால வந்து கொண்டிருக்கு. இந்த ரோடு எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முருங்கல்ல இருந்து ஸ்லாவத்துறை போற ரோடு தான் இது. இது பக் ஒரு அண்ணா கேட்டுட்டு போனாரு, இடையில நின்னுட்டாரு. அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வெள்ளம். அங்க பாருங்க எப்படி குளக்கட்டெல்லாம் உடைச்சிட்டு தண்ணி இங்கே வருதான். எப்படியும் போயிட்டு ரிட்டர்ன் வருவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் தண்ணி குளத்துக்குள்ள போற மாதிரி போகுதுங்க. இதெல்லாம் அப்படியே வயல் ஃபுல்லாவே. ஏன்னா எல்லா குளமும் உடைச்சிட்டான், தண்ணி தாறு மாறா போயிட்டு இருக்கு. ரொம்ப தண்ணி. நானும் அந்த முருங்கன் சந்தில நின்னா இப்ப கொஞ்சம் இங்கால தண்ணி வந்துட்டேன். தண்ணி போற வேகத்தை பாருங்க, தள்ளி கொண்டு வருது. பக்கத்துல போனாக்கள் அதோட போய் நின்றுட்டாங்க. ஏன்னா அதுக்கு அங்கால போக முடியாது. சரி, அவ்வளவுதான். செம்ம தண்ணிங்க, ஒரு இடமே போக முடியாது. ஏன்னா நிறைய குளக்கட்டெல்லாம் உடைச்சிட்டான். அதனால தண்ணி புயல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ருத்ர தாண்டவம் ஆடிட்டு போயிடுச்சு. இனி அந்த பக்கம் போக முடியாது. இப்போ அந்த பக்கமே திருப்பிடுவோம். எல்லா அளவும் தண்ணி போகுதுங்க. தண்ணியோட வேகம் வந்து பைக்கே தள்ளிட்டு போகுது. அவ்வளவுமே வயல். இப்ப பாத்தீங்கன்னா குளம் மாதிரி தெரியுது.
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கட்டுக்கரை ஒரு பிரச்சனை இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா தண்ணி நிறைஞ்சிருக்கு, உடைக்கிற அளவுக்கு சாத்தியம் இருக்குமான்னு கேட்டால் நான் நிற்கிற இடத்துல மட்டும் சாத்தியம் இல்லை. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஆமியெல்லாம் வந்திருப்பாங்க உடைக்க போகிறோண்டா. நிலைமை பார்த்தீங்கன்னா சீராக தான் இருக்குது. அங்கால பக்கம் வேண்டாம் ஒருக்கா போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஒரு மாதிரி குருவில் வானுங்க வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நின்று பார்த்துக்கொண்டு நிற்கிறாங்க. சத்தம் மட்டும் செம்மையா இருக்கு. வானம் எப்படி பையன் தெரியல. பா பா தண்ணிய பாருங்கய்யா, இவ்வளோ தண்ணியை வந்து நான் இன்னைக்கு தான் பாக்குறேன். அங்கால பார்த்தீங்கன்னா இதுக்கு அங்கால ஒரு ஊர் இருக்கு. அது என்ன நிலைமை என்னன்னு தெரியலையே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மரம்லாம் பாதி இங்கே இதெல்லாம் எவ்வளோ தாண்டுக்கிட்டு பாருங்க. அதெல்லாம் அரைவாசி தாண்டிட்டு சும்மாவே இந்த இடம் பள்ளம் வேற. ஆட்கள் வந்து அதில் பார்த்துட்டு இருக்காங்க, இங்காலையும் பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா இதுல கச்சாங்கடையும் போட்டாரு. நாங்கள் அந்த அதுக்கிட்ட நின்று பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. குழந்தை பிள்ளையோட ஒரு அக்கா இருக்காங்க. ஆட்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருக்காங்க, இன்னும் வந்துகிட்டே இருக்காங்க.
மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா அரிச்சிருக்கிறது தெரியுது உங்களுக்கு. நீங்க பார்க்கும்போது கிளியராக தெரியும். இத்தனை வருஷத்துல இன்னைக்கு தாங்க பார்க்குறேன் இவ்வளோ தண்ணி போகிறது.